யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் Canada Brampton ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி ராமகிருஷ்ணர் அவர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கந்தசாமி தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், ஐயாத்துரை சரஸ்வதி அம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலராணி அவர்களின் அன்பு கணவரும், சாரங்கன் மீரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுப்பிரமணியம் காலம் சென்ற ருக்மணி சத்யபாமா சிவகுமாரன் காலம் சென்ற சிவனேஸ்வரி விக்னேஸ்வரி சிவனேஸ்வரன் லோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகேந்திர ராசா ராசா ராணி ராஜேஸ்வரி புஷ்பராணி செல்வேந்திர ராஜா ஸ்ரீஸ்கந்தராஜா பத்மராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.